Three years to five years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பனியன் காட்டன் கிளாத்ல டிராயர்ஸ் பாக்குறோம். ஸோ இதோட ஹிப்பு பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் சைஸ்ல இருக்கும். இது அப்படியே செட்டா எடுத்துக்கணுமா மேம்? என்ன காஸ்ட் மேம்?
ஆமாங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் மூணு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். நாலு செட் எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுப்போங்க.
ஸோ இது வந்து மூணு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. த்ரீ இயர்ஸ்ல இருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். த்ரீ செட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். இதுல நீங்க டி ஷர்ட் செட் எல்லாம் இனிமேல் காமிக்க போறேன். கம்பைன் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங் இது பண்ணிக்கலாம், ஆஃபர் அவைல் பண்ணிக்கலாம். So only for hundred rupees three piece. சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. இதெல்லாம் பாருங்க, த்ரீ பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டிராயர்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. Three years to five years வரைக்கும் அவைலபிள் இருக்கு. குவாலிட்டி வேற லெவல், செம்ம quality. Three years to five years only for hundred rupees. Three years to five years சூப்பரா இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல இருக்கு. நீங்க மிக்ஸ் டுகெதரா எடுத்துக்கலாம். த்ரீ செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இதெல்லாம் பாருங்க, ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. Three set, three piece of drawers, hundred rupees, free shipping Tamil Nadu. மூணு செட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு செட் எடுத்தீங்கன்னா பிளஸ் ஷிப்பிங். மூணு பீஸ் வந்துரும். ஒரு செட்ல மூணு பீஸ். மூணு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் தான். மூணு பீஸ் சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அதுல கலர்ஸ் உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இல்ல ரேண்டமா எனக்கு ஒரு மூணு செட்டு கொடுங்க அப்படின்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே காட்டன் பனியன் கிளாத், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. மேக்மே கலெக்ஷன்ல குவாலிட்டிக்கு நோ இது டீவியேஷன்ஸே கிடையாது. இங்க பாருங்க, இது எல்லாமே three piece hundred rupees drawers எல்லாமே.
one
One twenty ma'am.
So அடுத்தது டிஷர்ட்ஸ். டிஷர்ட்ஸ் என்ன ஏஜ்ல இருந்து என்ன ஏஜ் மேம்?
ஒரு ஒரு வயசுல இருந்து உங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
பத்து வயசு வரைக்கும்.
ரேட்டு டிஃப்ரெண்ட் வரும். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும்.
ஸோ இப்போ டிஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர்ல இருந்து அவைலபிள் இருக்கு. ஒன் இயர்ல இருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் கேர்ள்ஸ்க்கான டிஷர்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இதனுடைய starting price hundred and twenty rupees. Age மாற மாற ஒரு மூணு வயசு வரைக்கும் ஒரு ஏஜ் ஒரு பிரைஸ் வரும். ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இன்னொரு பிரைஸ், எயிட் இயர்ஸ் வரைக்கும் இன்னொரு பிரைஸ், டென் இயர்ஸ்க்கு போயிட்டீங்கன்னா ஒரு பிரைஸ் அந்த மாதிரி வரும். எவ்வளவு டிஃபரெண்ட் வரும் மேம்? Twenty rupees.
இது ரெண்டே பிரைஸ் ரேஞ்ச் தாங்க உங்களுக்கு. ஒரு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் ஒன் டென் வருதுங்களா? அதுக்கு மேல இருந்தா அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி வரும். அவ்வளவுதான்.
ஸோ ஒரு வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் நூத்தி பத்து ரூபாய். இதே அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு டிஷர்ட்டோட ரேட்டு. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வேற லெவல்ல இருக்க குவாலிட்டி. நீங்க எத்தனை இயர்ஸ்னாலும் வச்சு போடலாம். செம்ம திக்கான குவாலிட்டி அண்ட் ரொம்ப பேபி டச் சாஃப்டா இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா இன்டர்லாக் பண்ணிருக்காங்க. ஸ்லீவ், ஹாம்கோலு, ஷோல்டரு, சைடு ஃபுல்லா இன்டர்லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிளாஸியா இருக்கு. நூத்தி பத்து ரூபாய். ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இதே கலர் பத்து வயசுக்கு வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். வேற லெவல் கலெக்ஷன். சூப்பரா இருக்கு இந்த கலர்.
ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் கிடைக்கும். நூத்தி பத்து ரூபாய் தான். அஞ்சு வயசு வரைக்கும் நூத்தி பத்து ரூபாய். அஞ்சுல இருந்து பத்து வயசு வரைக்கும் நூத்தி ஐம்பது ரூபாய். வேற லெவல் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Only for hundred and ten rupees up to five years. Five to ten years one fifty rupees மட்டுமே. Export quality T-shirts. நான் காமிக்கிற டிஷர்ட்ஸ் எல்லாமே ஒரு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் கிடைக்கும். சோ இங்க பாருங்க. ஹலோ சரண்யா மேம். ஒன் இயர்ல இருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் கிடைக்குங்க. அஞ்சு வயசு வரைக்கும் நூத்தி பத்து ரூபா. அஞ்சுல இருந்து பத்து வயசு வரைக்கும் நூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே. சூப்பரா இருக்கு டிஷர்ட்ஸ் எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு அப்படியே வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிடுங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே.
அடுத்தது ma'am
Only limited stocks one to ten years.
one fifty தான்.
So அடுத்தது one to ten years one fifty rupees.
One five to ten years.
Five years five to ten years five to ten years இதெல்லாம் ஒன் பிப்டி ருபீஸ் மட்டுமே.
ah
ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் நூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே. சூப்பரா இருக்கு. வேற லெவல் குவாலிட்டி செம்மையா இருக்கு. Only for hundred and fifty rupees. Design ஒவ்வொன்றும் வேற லெவல். இங்க பாருங்க, குவாலிட்டி சூப்பரா இருக்கு. செம்ம சாஃப்டா இருக்கு.
அதுக்கு மேட்சிங்காக separate pant
நூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே. இதே உங்களுக்கு பேண்ட் இதுக்கு பேரா வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். செப்பரேட்டா பேண்ட் மட்டும் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, Hundred rupees அஞ்சு வயசு வரைக்கும்.
hundred one fifty.
அஞ்சுல இருந்து பத்து வயசு வரைக்கும் one fifty rupees full pant.
ma'am இந்த சார்ஜர் பின் இல்லை மேம் இதுல. இல்லையா மேம்? சரி, ஓகே மேம்.
நூத்தி ஐம்பது ரூபாய்.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி.
எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பிரீமியம் வெரைட்டிஸ். சூப்பரா இருக்கு பேண்ட் எல்லாமே. இங்கெல்லாம் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு பேண்ட். நூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே. வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு pant, export quality pant. So உங்களுக்கு டிஷர்ட்டோட பேரா வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
இது த்ரீ ஃபோர்த்து நாட்டோட வரும்.
த்ரீ ஃபோர்த்து நாட்டோட வரும் மேம் இது.
சோ அடுத்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே த்ரீ ஃபோர்த். கீழே கால் கிட்ட உங்களுக்கு இந்த மாதிரி நாட் வந்துரும். இது பிரைஸ் மேம்
இதுவும் hundred hundred
hundred rupees.
இது இது எவ்வளவு சொன்னீங்க?
Hundred rupees ma'am. அது வந்து ஒன் பிப்டி ருபீஸ் தானே மேம்?
ஆமாங்க,
இது வந்து த்ரீ ஃபோர்த் கால் கிட்ட நாட்டோட வந்துரும். டென் இயர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது எடுத்துட்டு வரணும். ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
சக்திக்கு எடுக்க மாட்டேன் நீங்க.
கால் கிட்ட நாட்டோட வந்துரும். ஏ வாவ்,
அதெல்லாம் துணி பார்க்குற வரைக்கும் தான்.
hundred pant hundred rupees தான். த்ரீ ஃபோர்த் ஃபுல் பேண்ட் எப்படினாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். டி ஷர்ட் உங்ககிட்டயே அவைலபிள் இருக்கு. அதுக்கு பேர் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம், மேட்ச் பண்ணி. ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ்.
பிரியா இது நான் இது
சூப்பரா இருக்கு. T shirt pant eleven years கூட போட்டுக்கலாம் மேம்.
இது டென் இயர்ஸ் மட்டும்தான்.
இந்த பொண்ணுக்கே பத்துது மேம். லெவன் இயர்ஸ் வரைக்கும் நீங்க டென் இயர்ஸ் வரைக்கும் போடலாங்க. கொஞ்சம் ஒல்லியா இருப்பா என் பாப்பா, குட்டையா இருப்பா, ஒல்லியா இருப்பான்னா நீங்க லெவன் இயர்ஸ்க்கு கூட போட்டுக்கலாம். சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு போட்டுக்கலாம்.
குட்டையா இல்லையா?
இங்க ஒரு இருபத்தஞ்சு வயசு பொண்ணுக்கு இது பத்துதுங்க.
மேம் இல்லை வந்து
Price
Three hundred set.
Three hundred rupees செட்டே.
பெரிய சைஸ் தான் மேம், சின்ன சைஸ் இல்ல.
பெரிய சைஸ் தான். ஒரு eight years, ten years, eight nine ten பெரிய பசங்களுக்கு முந்நூறு ரூபா மட்டுமே.
ஆ, டூ ஹண்ட்ரட் டாப் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அதுல இருந்து ஒரு இருபது பீஸ் எடுத்துக்கோங்க.
குவாலிட்டி தான் வேற லெவல். இது அப்படியே செட்டு.
டூ ஹண்ட்ரட் டூ டூ ஃபிஃப்டி தானே?
இதெல்லாம் டென் இயர்ஸ்க்கு, eight years, nine years, ten இயர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
two fifty தான். இப்போ two hundred தான் பண்ணிருக்கோம். அது நியூ கலெக்ஷனா பார்த்து டக்குன்னு எடுத்துவாங்க.
Only for three hundred rupees. T shirt and pant, night suits.
சிம்மரிக்கிறீங்க.
இது பாருங்க, T shirt, pant, only for three hundred rupees.
ஒரு customer மாற்றி அனுப்பிச்சிட்டோமாம்மா.
முந்நூறு ரூபா மட்டுமே.
Double ma'am வாட்ஸ்அப் பண்ணுங்க.
So all over world shipping service இருக்கு. இங்க பாருங்க, T shirt, pant, only for three hundred rupees.
சீக்கிரம் வாங்க போய் இவங்களே
Quality சூப்பரா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் வேற லெவல், மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க, டி ஷர்ட், பேண்ட். இந்த மாதிரி பேண்ட்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த டி ஷர்ட்டுக்குனாலும் பேர் பண்ணிக்கலாம்.
எடுத்து வரேன்.
முந்நூறு ரூபா தான். ஸோ மேக்மே லேடிஸ் கலெக்ஷன்ல வந்து கிட்ஸுக்கு தேவையான collections, kurtis, leggings, Patiala pant, cigarette pant, western wears, tops. கிட்ஸுக்கே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ஸ், டாப்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செட்டே உங்களுக்கு முந்நூறு ரூபா தான். டி ஷர்ட், பேண்ட், இங்க பாருங்க, T shirt, pant.
அடுத்தது வந்து அந்த
Shipping minimum மூணு பீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் மேம்.
அதுல நல்லா.